அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், எந்த ஒரு வழிபாடாகட்டும் பரிகாரங்களாகட்டும் அதை அவரவர் ஜாதகத்திற்கு ஒத்து வரக்கூடிய நாட்களில் செஞ்சால் உடனே கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வருடத்தில் வரக்கூடிய பன்னிரெண்டு மாதங்களிலும் அதுபோல் முக்கிய நாட்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த வரிசையில் இந்த ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சிறப்பான நாட்கள், திருமண சம்பந்தப்பட்ட தோஷங்களை நீக்கிக் கொள்ள சிறப்பான நாட்கள். அது எல்லா லக்ன ராசிக்காரர்களுக்கா அப்படின்னா இல்லை, ஒவ்வொரு லக்ன ராசியை பொறுத்து அது மாறும். அதில் இந்த மாதத்தில் வரக்கூடிய அதி முக்கியமான மிகச்சிறப்பான கைமேல் பலன் தரக்கூடிய நாட்களை சொல்கிறோம். அது யாருக்கு பயன் தரும், யார் பரிகாரம் வழிபாடுகள் செய்து கொள்ள வேண்டும் என்பதனையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஆடி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து கடக லக்னம் கடகராசி. உங்களோட லக்னம் இது வந்து லக்னம்தான் மெயின். அப்போ கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும். இந்த கடக லக்னம் கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி சனிக்கிழமை அன்று உங்களுடைய ஜாதகத்திற்கு ஜாதகத்தில் கலத்திர ஸ்தானாதிபதி மற்ற கிரகங்கள் அமைந்த நிகழ்வை பொறுத்து அதற்கேற்ப சில வழிபாடுகள், பரிகாரங்கள், ஆலய வழிபாடுகள் செய்தால் இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பாக திருமணத்தடையை நீக்கித் தரக்கூடிய அற்புத திருநாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். திரும்பவும் சொல்கிறோம், கடக லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு மட்டும் இந்த நாள் வழிபாடுகள், பரிகாரங்கள், உங்கள் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தி அதில் வெற்றி அடைவதற்கு உண்டான அற்புதமான ஒரு சிறப்பான நன்னாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் தரமாக பலனளிக்கக்கூடிய அமைப்பு. சிலருக்கு வந்து லக்னம் பிரதானமாக வேலை செய்யும், சிலருக்கு ராசி பிரதானமாக வேலை செய்யும். அதுபோல் சிலருக்கு ராசி பிரதானமாக வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பை நீங்கள் பெற்றிருந்தால் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அந்த கடகராசிக்காரர்களுக்கும் வேலை செய்யும். அடுத்தது நீங்கள் பிறந்த லக்னம் கன்னி லக்ன நபர்களுக்கு, நீங்கள் பிறந்தது முதல்ல சொன்னது வந்து கடக லக்ன நபர்களுக்கு சொன்ன ஒத்து வரக்கூடிய நாள். அடுத்தது நீங்கள் பிறந்த லக்னம் கன்னி லக்னமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண பரிகாரம் செய்வதற்கு மிகச் சிறப்பான ஏற்றதொரு நன்னாள் அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை நீங்கள் வந்து ஒரு ஹோமம் செஞ்சு வழிபாடு செய்கிறதுனா செஞ்சுக்கலாம். இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை போய் மனமுருகி வேண்டுதல் செய்யலாம். இந்த திருமண தடைக்கு உண்டான கிரகங்கள் எதுன்னு உங்கள் ஜாதகத்தில் பார்த்து அதற்குண்டான வழிபாடுகளை செய்தாலும் இந்த நாளில், ஏன்னா ஒரு பசுமாடு இருக்குதுன்னாக்கா அதுக்கு வந்து ம பழமொழி சொல்கிற மாதிரி மடியில் கறந்தால் தான் பால் வரும். கொம்பில் பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து சார் நான் வந்து பால் வரல சார், இந்த மாட்டுக்கு இந்த பா பாலே வரல, எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்கிறது சரியான அமைப்பாக இருக்காது. அதுபோல் எந்த நாட்களில் எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத அறிந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் பரிகாரங்களும் வழிபாடுகளும் உங்களுக்கு கைமேல் பலன் தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த வரிசையில் இந்த ஆடி மாதம் அம்பாளுக்கு உகந்த இந்த ஆடி மாதத்தில், பெண்களுக்கு உகந்த இந்த ஆடி மாதத்தில் திருமண தோஷங்களை நீக்கி தரக்கூடிய அற்புத பரிகாரத்தை தர வேண்டும் என்ற என்ற உத்தரவின்படி நம்ம இந்த வீடியோவை வந்து நம்ம போடுறோம். அப்போ முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி கன்னி லக்னத்தில் பிறந்த நபர்கள் உங்களுடைய திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான பரிகாரங்களை தயவு செய்து செய்யுங்கள். ஒரு அன்றைய தினம் சுவாமிக்கு எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் சுவாமிக்கு ஒரு வஸ்திர தானம் செய்து, அல்லது அங்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நல்ல குவாலிட்டியான ஒரு வஸ்திர தானங்களை செய்து நீங்கள் வழிபாடு செய்து உங்களுடைய கோரிக்கைகளை வேண்டி வந்தால் கன்னி லக்ன கன்னிராசியில் பிறந்த நபர்களுக்கு அதிசீக்கிரம் விவாகம் நடைபெறும். ஏற்கனவே திருமணமாகி இருக்கக்கூடிய நபர்களும் சிறு சிறு மன தாங்கல்கள் சண்டை சச்சரவு இருக்கக்கூடிய கன்னி லக்ன நபர்களும் இந்த வழிபாட்டினை, பொதுவாகவே கன்னி லக்ன நபர்களுக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில அசௌகரியங்கள் உண்டு. அப்போது கன்னி லக்னத்தில் பிறந்த நபர்கள், திருமணம் ஆகாத நபர்களும் இதை கடைபிடிக்கலாம். திருமணமான பெண்களும் இந்த நாளை உங்களுடைய இஷ்ட தெய்வ ஆலயத்திற்கு சென்று ஒரு சுவாமிக்கு வஸ்திர தானம் செய்து, பொதுவாக உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால், நாம் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம் இதை பற்றி, சுவாமிக்கு சிற்றாடை சாற்றி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு நல்ல வளமான வாழ்க்கையை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும்.
அந்த வரிசையில் இந்த நாளில் நீங்கள் சுவாமிக்கு ஆடை சாற்றி இந்த சுவாமிக்கு வஸ்திர தானம் கொடுக்கலாம். அல்லது அங்கு வரக்கூடிய நபர்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு சுமங்கலமாக சுமங்கலியான பொருட்கள், வட்ட வடிவில் இருக்கக்கூடிய பொருட்கள், வளையல் வட்டமாக இருக்கும், குங்குமம் வட்டமான டப்பாவில் பொட்டு பொட்டு வச்சுக்கிறது அப்படிங்கிறது வட்டமாக தான் வைக்கணும். அப்போ அந்த குங்கும தானம், வளையல் தானம், மாங்கல்ய சரடு தானம், வஸ்திர தானம், முக்கியமாக வஸ்திர தானம் கொடுத்து வழிபாடுகள் செய்தால், இது வந்து வஸ்திர தானம் அப்படின்னோன்னா கடையில் போய் தானம் கொடுக்கறதுக்கு ஜாக்கெட் பிட் கொடுங்க அப்படின்னு கேட்காம, நல்ல குவாலிட்டியான நீங்கள் ஒரு ஜாக்கெட் எடுத்து போட்டால் எப்படி போடுவீங்களோ அந்த மாதிரி மெட்டீரியல், நல்ல மெட்டீரியல் எடுத்து, அதுவும் எண்பது பாயிண்ட் அறுபது பாயிண்ட்னு எடுக்காமல் கொஞ்சம் அவரவர் உடல்வாகுக்கு தகுந்த போல் தைச்சி போட்டுக்கொள்ளும் போது கொஞ்சம் ஒரு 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 மீட்ரு ஒன்று பத்து அப்படிங்கிற மாதிரி தேவையான அளவுக்கு நீங்கள் அவர்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் அவங்க பயன்படுத்தினா தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அது போன்ற மெட்டீரியல்ஸ் எடுத்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு வாங்க. சுவாமியை மனமுருகி வழிபாடு செய்துட்டு வாங்க. கட்டாயம் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லது நடக்கும். கணவன் மனைவி சண்டை சச்சரவு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒற்றுமை ஏற்படு ஏற்படக்கூடிய அமைப்பை கட்டாயம் தரும். அடுத்தது ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்னது கடக லக்னம், ரெண்டாவது சொன்னது கன்னி லக்னம். ஏன்னா மாற்றி நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இப்போ சொல்ல போகிறது வந்து தனுசு லக்னத்தில் தனுசு ராசியில் பிறந்த நபர்கள், அவர்களுக்கு என்னைக்கு பண்ணணும் அப்படின்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு காலையில் பன்னெண்டு மணிக்குள்ளே பண்ணிடுறது இந்த தனுசு லக்ன நபர்களுக்கு சிறப்பு. உங்களுடைய இஷ்ட தெய்வம் கோவில்களுக்கு சென்று வாய்ப்பிருந்தால் மூலிகை பொருட்கள் கடை கலந்த ஒரு நீரால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வருவதும், அதே போல் பூமிக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகை பொருட்களை தானமாக கொடுத்து வழிபாடு செய்து வருவதும், உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய கலத்திர கிரகங்களை பொறுத்து அதற்கேற்ற கிரகங்களை இந்த நாளில் சென்று வழிபாடு செய்தால் மிகச்சிறப்பாக கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தனுசு லக்னம் மற்றும் தனுசு ராசியில் பிறந்த நபர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அந்த கோவிலுக்கு போகும்போது அங்கே ஏதாவது குரங்குகள் இருக்கக்கூடிய ஏரியாவாக இருந்துச்சுன்னா அல்லது குரங்குகள் இருக்கக்கூடிய மலைக்கோவில்களுக்கு சென்று அந்த குரங்குகளுக்கும் உணவளித்து, குரங்குகளுக்கு உணவளிக்கும் போது இயற்கை இயற்கையான உணவுகள், பழங்கள் போன்ற இயற்கையான பொருட்களை அதற்கு தானமளித்து உங்களுடைய கோரிக்கைகளை வேண்டி வருவதும் உங்களுக்கு சிறப்பான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த தனுசு லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு இன்றைய தினத்தில் உண்டு.
அடுத்தது இப்போ சொல்ல போகிறது வந்து கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. எதுக்கு இப்போ தமிழ் இங்கிலீஷ் இதெல்லாம் சொல்கிறோம்னா, சில டைமில் வந்து பை மிஸ்டேக்காக வந்து அந்த மாதங்களை ஏதோ தேதிகளோ நம்ம இந்த பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்கிறப்போ மாறிவிடக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இதை ரெண்டும் கொரிலேட் பண்ணி நீங்கள் அதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இதை எல்லாமே சொல்கிறோம். அப்போது பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாளில் கும்ப லக்னத்தில் பிறந்த நபர்கள் நீங்கள் உங்களுடைய திருமண சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளுக்காக ஒரு ஹோமம் செய்கிறதோ, ஒரு பூஜைகள் செய்து கொள்வதோ, ஒரு வழிபாட்டை மேற்கொள்வதோ, உங்களால் என்ன இயலுமோ அந்த விதத்தில் நீங்கள் உங்கள் உங்களோட ஜோதிடரே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கலத்திர தோஷம் இருக்குதுங்க, கடுமையாக இருக்குதுங்க, கொஞ்சம் பரிகாரமெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா கூட இந்த நாளில் அவர்கிட்டயே சென்று இந்த நாளில் எங்களுக்கு அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி செய்து கொள்வதும், அல்லது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு உங்கள் ஜோதிடர் சொல்லியிருந்தாருன்னா இந்த நாளில் நீங்கள் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு கைமேல் பலன் அளிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது இப்போ நாம் சொல்லக்கூடியது மீன லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு. மற்ற லக்னக்காரர்கள்லாம் சார் என்ன சார் இப்போ கடகத்துக்கு சொன்னீங்க, கன்னிக்கு சொன்னீங்க, தனுசுக்கு சொன்னீங்க, கும்பத்துக்கு சொன்னீங்க, மீனத்துக்கு சொல்கிறீங்க, நடுவில் இப்போ மேசம் இருக்குது, ரிஷபம் இருக்குது, மிதுனம் இருக்குது, சிம்மம் இருக்குது, இப்படி இந்த லக்ன நபர்களுக்கெல்லாம் சொல்லலையே அப்படின்னாக்கா இன்றைய மாதத்தில் இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த லக்னக்காரர்களுக்கு தான் அது வந்து கைகூடி வந்திருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த லக்ன ராசி நபர்களுக்கு இருப்பதால் நம்ம வந்து இந்த மாதத்தில் இவங்களுக்கு சொல்லியிருக்கோம். வரக்கூடிய மாதங்களில் இது போன்ற சிறப்பான நாட்களை வந்து சொல்லும்போது உங்களுக்கும் அது வந்து கவர் ஆயிரும். ஏன்னா எல்லா லக்ன ராசி நபர்களுக்கும் அந்த ஏற்ற நாட்கள் அப்படிங்கிறது ஒரே மாதத்தில் வந்துடாது. அது எந்த மாதம் வருகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து கணிதம் செய்து பார்த்து இது பண்ணணும். அதனால் சொல்ல விடுபட்ட லக்னங்கள் நமக்கு சொல்லலை அப்படின்னு நீங்கள் வந்து அதை வந்து கேட்காதீர்கள். ஏன்னா இந்த மாதத்தில் இந்த ஆடி மாதத்தில் ஒத்து வரக்கூடிய இன்னைக்கு இது பதிவு செய்யக்கூடிய நாள் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போது ஆடி மாதம் ஐந்தாம் தேதி இன்னைக்கு. அந்த ஆடி அஞ்சுலேருந்து ஆடி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே ஒத்து வரக்கூடிய லக்ன நபர்களுக்கு நம்ம வந்து பதிவு வந்து செய்கிறோம். இப்போ பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை மீன லக்னத்தில் பிறந்த நபர்கள் நீங்கள் இன்றைய தினம், அதுவும் இந்த ஆடி பதினெட்டு, ஆடி இருபத்தெட்டு, பொதுவாக ஆடி மாதம் அம்பாளுக்கு உகந்த மாதம். வேப்ப மரங்கள் சூழ்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆலயத்திற்கு சென்று அல்லது அம்பாள் ஆலயத்தில் அந்த வேம்பு வச்சிருப்பாங்க, அதை போய் தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்வதும், வேப்ப நீர் ஊற வைத்த தண்ணியால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதும் இந்த மீனலக்ன நபர்களுக்கு மற்றும் குறிப்பிட்ட ஹோமங்கள், வழிபாடுகள், பூஜைகள் உங்களுடைய ஜாதக ரீதியாக செய்து கொள்வதற்கும் மிகச் சிறப்பான ஏற்ற நாள். இப்போ சொன்ன பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி யாருக்கு அப்படின்னா மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே போல் அந்த வழிபாட்டிற்கு செல்லும்போது கொஞ்ச தூரமாச்சும் வெறும் காலில் நடந்து சென்று வழிபாடு செய்வதும், புளிசாதம் சுவாமிக்கு படைத்து தானம் தருவதும் உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். பெரிய ஆறு அல்லது கடல் அல்லது ஒரு கிணறு, ஒரு நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்வது மீனலக்ன நபர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான அமைப்பாக. கலத்தர தோஷங்கள், விவாகம் ஆகாமல் தடைபட்டு கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள், கலத்தரம் சம்பந்தப்பட்ட திருமண சம்பந்தப்பட்ட எந்தவித தோஷங்கள், ஏற்கனவே திருமணமாகி தோஷமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும், திருமணம் ஆகாமல் தோஷம் தடுத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும், சற்று சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அதை அனைத்தும் நீங்கி நல்ல ஒத்துமையாக மகிழ்ச்சி பெருவாழ்வு வாழக்கூடிய அமைப்பு என்பது இந்த வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அப்போ திருமணமான தம்பதிகளும் இந்த மீன லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், பொதுவாகவே மீன லக்னம் அப்படின்னாவே ஒன்றா உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவுடன் வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய அமைப்பு என்பதோ, அல்லது வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகள் அதிகம் செய்து சலிச்சு போகக்கூடிய அமைப்போ உண்டு. வாழ்க்கை துணை ஒன்றா நோயாளி, இல்லைனா சண்டைக்காரி, இல்லைன்னா சண்டைக்காரர். ஆணாக இருந்தால் மனைவிக்கு நோய்வாய்ப்படக்கூடிய அமைப்பு, பெண்ணாக இருந்தால் கணவருக்கு நோய்வாய்ப்பட, இல்லைன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துக்கிட்டு சண்டையை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. எனவே இந்த மீன லக்னத்தில் பிறந்த நபர்கள் இந்த ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த புதன்கிழமையை நீங்கள் நன்கு பயன்படுத்தி வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்க எங்களால் முடிந்த இறை சக்தியின் உதவியுடன் இது ஒரு சிறு வழிகாட்டல். இதில் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக நீங்கள் வந்து செலவாயிர போகிறதில்ல. மனம் இருந்தால் எவ்வளவோ செலவுகள் நம்ம வந்து பண்ணுறோம். அதில் இந்த இறை ஆலய வழிபாட்டுக்காகவும் பரிகாரங்களுக்காகவும் நீங்கள் செய்யக்கூடிய செலவினங்கள் என்பது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நல்லா விதமாக நீங்கி வந்து அதற்குண்டான வருமானங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த பரிகாரத்துக்கு போகிறப்பயே புளிசாதம் செஞ்சுட்டு போய் தானம் கொடுங்கன்னு சொன்னோம். அந்த புளிசாதம் செஞ்சுட்டு போய் நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வருமான வகையிலையும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். லாப நிலைகள் கூடும், விரயங்கள் குறையக்கூடிய அமைப்பு என்பது இந்த புளிசாத தானத்தில் இந்த தனுசு லக்ன நபர்களுக்கு இந்த நாளில் செய்தால் உங்களுக்கு மிகச்சிறப்பாக நீங்கள் நீண்ட நாட்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு என்பதும், லாபங்கள் பெருகி விரயங்கள் குறையக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த புளிசாதம் தானம் செய்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் திருமண சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் இந்த நாள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே போல் நிறைவாக பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாள் யாருக்கு அப்படின்னா மேசலக்னம் மேசராசியில் பிறந்த நபர்கள். நீங்கள் இன்றைய தினம் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்து செய்ய வேண்டும். நல்லா பசு நெய் வாங்கிட்டு போங்க. அந்த பசு நெய்யை வச்சு நிறைய தீபங்கள் ஏற்றுங்கள். தீபமேற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சுவாமியிடம் வேண்டி வாருங்கள். ஒரு லைட் இல்லாத ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, அந்த கோவிலில் வந்து சுவாமி மூலஸ்தானத்தில் லைட் இல்லாமல் இருக்கிறது சிறப்பு. இப்போ மூலஸ்தானத்துக்கு லைட்டிங் அப்படிங்கிறது நீங்கள் கொடுக்குற பசு நெய். அப்போ பசு நெய் வாங்கிட்டு போய் நீங்கள் மூலஸ்தானத்திற்கு விளக்கேற்ற கொடுத்து வாருங்கள். அல்லது மூலஸ்தானத்தில் விளக்கேற்றி கொள்ளும் வகையில் ஒரு சரவிளக்கு வாங்கி தானமாக கொடுங்கள். இதெல்லாம் பண்ணினீங்க அப்படின்னாக்கா இந்த மேசலக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல அனுகூலங்கள் கிடைத்து ஒற்றுமையுடன் வாழ்வாங்கு வாழக்கூடிய அமைப்பு என்பது கட்டாயம் கிடைக்கும். பெரிய கோவில்களுக்கு, யானை இருக்கக்கூடிய கோயில்களுக்கு செல்லும் பாக்கியம் இருக்கக்கூடிய மேசலக்ன நபர்கள் இன்றைய தினம் அங்கே இருக்கக்கூடிய யானைக்கு உணவு தானம் அளித்து, யானை பாகன்களுக்கு உடை தானம், காசு தானம் கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் நல்ல முறையில் கிடைக்கும். இதனை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள உங்களது குலதெய்வமும் முன்னோர்களின் ஆசியும் நிரம்ப கிடைத்து இந்த நன்னாளை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுமாறும், இதை பார்க்கும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய பாக்கியம் உங்களுடைய முன்னோர்களும் குலதெய்வமும் உங்களுக்கு அருளட்டும் என்று கூறி இந்த வீடியோவை உங்களின் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்கள் குரூப்களில் ஷேர் செய்து அவர்களுக்கும் புண்ணியத்தை சேர்த்து அதன் மூலமாக உங்களுக்கும் புண்ணிய கணக்கு வரவு வைக்கப்படக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். உங்களுடைய சந்ததிகள் இதனால் நல்ல வாழ்வு, ஒழுக்க வாழ்வு, கற்பு நெறியோடு கூடிய ஒழுக்க வாழ்வு அமைந்து அவர்களும் மிகப்பெரிய வாழ்வில் உயர்ந்த இடத்தை அடைந்து வாழ்வாங்கு வாழ இந்த இறை புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நாம் அனைவரும் இந்த இறை புண்ணியத்தை அடைவதற்கு அனைவரும் ஷேர் செய்யுங்கள். ஷேர் செய்து அந்த பயனை தேடிக்கொள்ளுங்கள் என்று வாழ்த்தி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். கோதை பிறந்தவூர் கோவிந்தன் வாழுமோர், நீதியால் நல்ல பக்தர் வாழுமோர், ஜோதிமுனிமாடம் தோன்றுமோர், ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதகோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமடி காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதைதமிழ், ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு, திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தால் வாலியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாலியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாலியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாலியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்று உரைத்தால் வாலியே, உயர அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தால் வாலியே, மறுவாரும் திருமல்லி வனநாடி வாலியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பாதங்கள் வாலியே, ஆண்டாள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், சரணம் சரணம் பிரபஸ்தே என்று இந்த ஆடிப்பூரம் வரக்கூடிய இந்த மாதத்தில் அந்த அம்பாளின் அருட்கடாட்சத்தால் உங்கள் அனைவரையும் இந்த வீடியோ வந்து சேர வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.